சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்ல போகும் செய்தியை கேட்டால் வாழ்க்கையே வெறுத்து போய்விடும் அளவுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் நீ வெறுக்கக்கூடாது. இப்படி செய்த இவர்களுக்கு முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்காகத்தான் உன்னை தேடி வந்தேன். உன் கால்களை கழுவினாலும் இவை இவள் பாவங்கள் போகாது. அப்படிப்பட்ட காரியத்தை செய்தது யார் என்றும் செய்ய துணையாக இருந்தது யார் என்று கேள். வை வைராகியத்தோடு இருந்து உன் உறவுகளுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் உறவுகள் உனக்கு என்ன செய்து விட்டது தெரியுமா? நம்பிக்கையோடு நீ இருந்தாய், நல்லவர்கள் என்று நம்பி அவர்களோடு வாழ்ந்தாய். ஆனால் நம்பிக்கை துரோகத்தை அள்ளி அள்ளி கொடுத்து இன்று உன் குடும்பத்தை இரண்டாக பிளக்கும் எண்ணங்கள் வந்து காரியத்தையும் செய்து வருகிறார்கள். உன் வாழ்க்கை தன் வாழ்க்கையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட இவள் உனக்கு துரோகத்தை செய்தும் இருக்கிறாள். எத்தனை காலங்கள் உன் கண்களை உன் கால்களை கழுவினாலும் இவளுக்கு அந்த பாவம் போகாது. இப்படிப்பட்ட காரியத்தை உனக்கு துரோகத்தை செய்ய துணையாக இருந்தது நீ நம்பிய துணையும் தான். எல்லாம் உன்னிடத்தில் நான் மறைத்து இருக்கலாம். ஆனால் இது தெரியாமல் இருந்தால் துரோகிகள் உன் அருகில் இருந்து கொண்டு நல்லவர்கள் போல் அல்லவா நினைக்கிறார்கள். இன்னும் நீ அவர்களை நம்பிக்கொண்டு தானே இருக்கின்றாய். உறவு என்று உன் இல்லத்திற்குள் அதிகாரத்தோடு வந்த இவள் இன்று உன் குடும்பத்தின் அதிகாரத்தையே தன் கையில் வைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டாள். இவள் இன்னும் உன்னிடத்தில் அன்பாகவே தான் பழகுகிறாள். ஆனால் துரோகத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் உண்மையை உடைத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு பழி பாவங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்திலாவது விழித்துக்கொள். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதே, யாரையும் சந்தேகிக்காதே. எது உண்மை என்று தெரிய வருகிறதோ அன்றிலிருந்து அதை சந்தேகப்படு. இல்லை என்றால் சந்தேகப்பட்டு சரியாக இருக்கும் வாழ்க்கையும் இழந்துவிடக்கூடும். எல்லா நேரத்திலும் உன் மனதையும் எண்ணத்தையும் ஒரே மாதிரியாக வைத்திருக்க கூடாது. சந்தர்ப்பத்திற்கு தகுந்தாற் போல் உன் மனதை மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் இந்த உலகில் உன்னால் வாழ முடியும். இப்படிப்பட்ட மனிதர்கள் இடத்தில் வாழ முடியும் என்பதை உணர்ந்து கொள். இப்பொழுதாவது நான் கூறுவது உண்மை என்று நினைத்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.